மீனம்,
three sixty T V channel நேயர்களுக்கு அபிராமி சேகரின் அன்பான வணக்கங்கள். மீனராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜூலை மாதம் எப்படி இருக்கும், எப்படியாகப்பட்ட பொதுவான பலன்கள் நடக்கும் அப்படிங்கிறத பார்க்குறோம். அப்படி பார்க்குற போது மீனராசியில் பிறந்த நீங்கள் குரு பகவானுடைய ஆதிக்கத்தில், அனுக்கிரகத்தில், அனுகூலத்தில் பிறந்திருக்கீங்க. இது உங்களுக்கு தெரியும். அப்படிப்பட்ட குரு பகவான் கோச்சாரத்தில் உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்துல சஞ்சாரம் பண்ணுறார். அவரும் ரோகிணி நட்சத்திரம், சந்திரனுடைய நட்சத்திரத்தில் சஞ்சாரம் பண்ணுறார். உங்களுடைய ராசிக்கு சந்திரன் அஞ்சாம் அதிபதி. அஞ்சு அப்படின்னாலே மகிழ்ச்சின்னு அர்த்தம், சந்தோஷம்னு அர்த்தம். ஆக இந்த மாதம் உங்களை அறியாத மகிழ்ச்சி, சந்தோஷம் ஏதோ ரூபத்தில் உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்குது. அது மட்டும் இல்லை, ரொம்ப நாளாக உங்கள் குடும்பத்தில் ஏதாவது சுபகாரியம் நடக்காமல் இருக்குது அப்படிங்கிறவங்களுக்கு சுபகாரியங்கள், சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். நீங்களும் ஏதோ ஒரு சுப நிகழ்ச்சிகளில் கலந்துக்குவீங்க. இதெல்லாமே இந்த மாதம் இருக்குது. குறிப்பாக இந்த ஜூலை மாதம்னு எடுத்துட்டிங்கன்னா தமிழுக்கு ஆணியும் ஆடியும் கலந்த மாதங்களாக வரும். எது எப்படி இருந்தாலும் இந்த மாதத்தில் எதிர்பாராத தெய்வ தரிசனம், ஆலய தரிசனம் இருக்குது. டூர் அல்லது ட்ராவல் இருக்குது. இதெல்லாமே பாசிபிலிட்டிஸ் இருக்குது. இந்த மாதம் உங்களுடைய பொருளாதார நிலைகள், ஃபினான்சியல் பொசிஷன் எப்படி இருக்குது? உங்களுடைய ரெண்டாம் அதிபதி செவ்வாய் ரெண்டுலேயே இருப்பார். இந்த மாதம் பன்னிரெண்டாம் தேதிக்கு அப்புறம் அவர் மூன்றாம் இடத்துக்கு போகிறார். ஆக இந்த செவ்வாய் பகவான் சூரியனுடைய நட்சத்திரத்தில் இருக்கிறதுனால வருமானங்கள் இருக்குது, செலவினங்கள் அதிகமாக இருக்குது. ஏன்னா உங்களுடைய ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்துல சனி பகவான் வக்ரகதியில் இருக்கிறதுனால உங்களுக்கு ஏதாவது வருமானங்கள் வந்ததுன்னா எதுலையாவது வாய்ப்பு இருந்தால் முதலீடு பண்ணுங்கள், இது நன்மை. இல்லைன்னா தேவையில்லாத செலவினங்கள் இருக்குது. எது எப்படி இருந்தாலும் உங்கள் கையில் பணம் தனம் இருக்கும். இந்த மாதத்தில் தேவையில்லாத விஷயங்களை பேசாதீங்க. அதுலேயும் குறிப்பாக பன்னிரெண்டாம் தேதி வரைக்கும் பேச்சை குறைங்க, ரொம்ப அவாய்ட் பண்ணுங்கள். யார்கிட்டையும் கேட்டதுக்கு பதில் சொல்லுங்கள், தேவையில்லாத கவுண்டர் கொடுக்காதீங்க. இது ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த மாதத்தில் உங்களுடைய முயற்சிகள் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். உங்களுடைய முயற்சிகள் ஓரளவுக்கு பரவாயில்லாமல் இருக்கும். ஏன்னா உங்களுடைய முயற்சி ஸ்தானதாதிபதி சுக்கிரன் நாலாம் இடத்துல அஞ்சாம் இடத்துல சஞ்சாரம் பண்ணுறார். அதனால் உங்களுடைய எண்ணங்கள், சிந்தனைகள் பிராடடாக இருக்கும். இந்த மாதத்தில் உங்களுடைய முயற்சி ஸ்தானத்தில் குருவும் ஏழாம் தேதிக்கு அப்புறம் செவ்வாயும் வர்றாங்க. கடந்த காலங்களில் யோசித்து யோசித்து செயல்பட்டுட்டு இருந்த நீங்கள் இப்போ துணிஞ்சு செயல்படுவீங்க. அது செயல்படுவதற்கான சூழ்நிலைகள் உங்களுக்கு உருவாகும். கடந்த காலங்களில் யாருக்கெல்லாம் தைரியம் இல்லையோ, தன்னம்பிக்கை இல்லையோ, கான்ஃபிடென்ட் இல்லையோ, உங்களுக்கு அதெல்லாமே ஆட்டோமேட்டிக்காக இப்போ நடக்கும்.
ஏதோ நீங்கள் எதிர்பார்த்த செய்திகள் உங்களுக்கு சாதகமாக இருக்குமான்னா இல்லை, ஆனாலும் மகிழ்ச்சியை கொடுக்கும். நீங்கள் எடுக்கக்கூடிய காரியங்கள் சக்ஸஸ் ஆகுமான்னா இல்லை, ஆனாலும் உங்களுக்கு அதில் ஒரு திருப்தி என்பது இருந்துக்கிட்டே இருக்கும். யாரையாவது நீங்கள் லைஃப்பில் நம்பணும், நம்பித்தான் ஆக வேண்டிய ஒரு காலகட்டங்கள் இது இருக்குது. இந்த மாதத்தில் நீங்கள் பெரிய லெவலில் எஃபர்ட் எடுத்து பண்ணுங்கள். கண்டிப்பாக நீங்கள் அதில் நீங்கள் சக்ஸஸ் பண்ணுவீங்க. நீங்கள் எதிர்பார்த்த செய்திகள் உங்களுக்கு சாதகமாக வந்துக்கிட்டே இருந்தால் கூட நீங்கள் பெரிய லெவலில் எஃபர்ட் எடுத்து பண்ணணும். உங்களுடைய முயற்சிகளை நீங்கள் அதிகப்படுத்திக்கிட்டே இருக்கணும். இந்த மாதத்தில் ஒரு பெரிய விஷயம் என்னென்னா, உங்களுக்கு லைஃப்பில் எப்போ எல்லாம் வாழ்க்கையில் உங்களுக்கு பிரச்சனை இருக்குது, போராட்டங்கள், மனக்குழப்பங்கள், நிம்மதியற்ற சூழ்நிலையில் நீங்கள் இருக்கீங்களோ அப்போ எல்லாம் அதை தீர்ப்பதற்கு யாரையாவது ஒருத்தர் இறைவன் அனுப்புவார். இந்த மாதம் உங்களுக்கு அது மாதிரியான ஆட்களை யாரையாவது அனுப்புவார், அல்லது யாராவது ஒருத்தவங்க உங்களுக்கு உதவி பண்ணுவாங்க. இது அத்தனையும் உங்களுக்கு நடப்பதற்கான வாய்ப்பு மீன ராசியில் பிறந்த உங்களுக்கு இருக்குது. ரொம்ப நாளாக உங்களுடைய ப்ராப்பர்ட்டியை விற்காமல் இருக்குன்னா விற்கும், சேலாகாமல் இருக்குது அப்படிங்கிறவங்களுக்கு ப்ராப்பர்ட்டி சேலாகும். ஆனால் நல்ல விலைக்கு போகுமான்னா கண்டிப்பாக இல்லை. உங்கள் சொத்தை யார் வாங்குறாங்க அவங்களுக்கு லாபம் அப்படி தான் இருக்குது. பட் லாபத்தில் நஷ்டம் அப்படிங்கிற ஒரு கான்செப்டில் தான் உங்களுக்கு இந்த மாதம் இருக்கும். ஸோ இந்த மாதத்தில் உங்களுக்கு ஏதோ ஒரு விதத்தில் முதலே சொன்ன மாதிரி மகிழ்ச்சி, சந்தோஷம் என்பது இருந்துக்கிட்டே இருக்கும். நீங்கள் உற்பத்தி சார்ந்த துறைகளில் இருந்தீங்கன்னா உங்களுடைய ப்ரொடக்ஷனுக்கு தந்த சேல்ஸ் இருக்குது, ப்ராஃபிட் இல்லை. மேனுஃபேக்சரிங் லைனில் இருக்கிறவங்களுக்கும் அப்படி தான் இருக்குது. அம்மாவுடைய அன்பு ஆதரவை யாரெல்லாம் எதிர்பார்க்குறீங்களோ கண்டிப்பாக கிடைக்கும். குறிப்பாக இந்த மாதம் உங்களுடைய எஜுகேஷன், அண்டர் எஜுகேஷன் சரி, ஹையர் ஸ்டடீஸ் சரி, ரெண்டுமே ரொம்ப நல்லா இருக்குன்னு தான் சொல்லணும். ஸோ இந்த மாதத்தில் நீங்கள் உங்களுடைய ஒன்பதாம் இடத்தை குரு பகவான் பார்க்குறாரு, சனி பகவான் பார்க்குறாரு, ஏழாம் தேதிக்கு அப்புறம் செவ்வாய் பகவான் பார்க்குறாரு. அப்படி இருந்தாலே நீங்கள் யாரெல்லாம் ஹையர் ஸ்டடி பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ பண்ணுங்கள். ஹையர் எஜுகேஷனுக்காக அதர் ஸ்டேட்டோ அதர் கண்ட்ரி அப்ராடுக்கோ ட்ரை பண்ணுறவங்க பண்ணுங்கள். யாரெல்லாம் வேறு கம்பெனி மாறணும், வேறு கம்பெனி சுவிட்ச் ஓவர் ஆகணும்னு நினைக்கிறவங்களோ முயற்சி பண்ணுங்கள். யாரெல்லாம் நீங்கள் வந்து ஆன்சைட்டுக்கு ட்ரை பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ பண்ணுங்கள். உங்கள் அத்தனை பேருக்கும் அதற்கான வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் இந்த மாதம் இருக்குது. ஸோ இந்த மாதத்தில் உங்களுடைய பெரிய லெவலில் நீங்கள் ஷேரில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது, ஏதோ ஒரு விதத்தில் ட்ரேடிங் பண்ணுறது, இதெல்லாம் லாபத்தை கொடுக்குற மாதிரி ஒரு தோற்றம் இருக்குது. லாபம் நமக்கு சுமாராக தான் இருக்குது. அதனால் இன்வெஸ்ட்மெண்ட்டை பார்த்து பண்ணுங்கள். அதில் நீங்கள் டிஜிட்டல் கரன்சியாக இருக்கட்டும், மியூச்சுவல் ஃபண்டாக இருக்கட்டும், வேறு எல்லா விஷயத்திலுமா இருக்கட்டும், அடக்கி வாசிங்க. அதுலேயும் நீங்கள் லாட்ரி டிக்கெட் வாங்குறது, ரேஸில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது, இதெல்லாம் விட்டதை பிடிக்கணும்னு ஆசைப்படுறது, இதெல்லாமே வேண்டாம். இதெல்லாம் நம்முடைய டெம்டேஷன், நம்முடைய உணர்வுகளை தூண்டுவது மாதிரி இருக்கும். நார்மலாக தான் இருக்குது. ஸோ இந்த மாதத்தில் வீட்டில் சுப காரியங்கள், சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். அதெல்லாம் நீங்கள் முதல்லே சொன்ன மாதிரி கலந்து கொள்வதற்கான ஒரு வாய்ப்புகள் நிறையா இருக்குது. ஸோ இந்த மாதத்தில் நீங்கள் ஏதாவது ஸ்போர்ட்ஸில் இருந்தீங்கன்னா உங்களுக்கு அவார்ட்ஸ் அண்ட் ரிவார்ட்ஸ் கிடைக்கும். கவர்மெண்ட் ரெக்கக்னைஸ் இருக்குது. நீங்கள் கலைத்துறையில் இருந்தீங்கன்னா புகழ் அந்தஸ்து உங்களுக்கு இருக்குது. எல்லா விதமான ஆய கலைகள் அறுபத்தி நாலு எந்த கலைத்துறையில் இருந்தாலும் சரி, உங்களுக்கு புகழ் அந்தஸ்து இருக்குது. வருமானங்கள் உங்களுக்கு நார்மலாக தான் இருக்கும். அதுலேயும் இந்த மாதத்தில் யாருக்கெல்லாம் பெரிய லெவலில் கிரானிக்காக டிசீஸ் இருக்கோ அந்த நோயினுடைய தன்மை குறைவதற்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. எது எப்படி இருந்தாலும் இந்த மாதம் உங்களுடைய ப்ரொஃபஷன் எப்படி இருக்குது, ஜாப் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். வேலை உண்டு. ஸோ நான் ரொம்ப நாளாக வேலைக்கு ட்ரை பண்ணிகிட்ருக்கேன் ஜாபுக்கு அப்படிங்கிறவங்களுக்கு டெஃபினட்டாக உங்களுக்கு வேலை உண்டு. நான் எனக்கு ஏஜ் ஆயிடுச்சு, இனிமேல் வேலைக்கான வாய்ப்புகள் இல்லை, எனக்கு வேலை கிடைக்குமாங்கிறதே சந்தேகமாக இருக்குது அப்படின்னு யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ ட்ரை பண்ணுங்கள். உங்களுடைய ஏஜுக்கான வேலை, உங்களுடைய குவாலிஃபிகேஷனுக்கான சேலரி டெஃபினட்டாக உங்களுக்கு இந்த மாதம் இருக்குது. ஸோ நீங்கள் சும்மா இருப்பதற்கான வாய்ப்புகள் இல்லை. பட் எந்த வேலை கிடைச்சாலும் அந்த வேலையை நீங்கள் திருப்திகரமாக பாருங்கள். வேலையில் எவ்வளோக்கு எவ்வளோ எஃபர்ட் எடுக்கிறீங்களோ, நீங்கள் கவர்மெண்ட்டாக இருக்கட்டும், ப்ரைவேட் செக்டாராக இருக்கட்டும், எனி அதர் கன்சர்னாக இருக்கட்டும், எஃபர்ட் எடுத்து பண்ணக்கூடியதுக்கு கண்டிப்பாக உங்களுக்கு ரெக்கக்னைஸ் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உங்களுடைய ஜாபில் உங்களுக்கு கண்டிப்பாக இருக்குது. எத்தனை காம்படிட்டிவ் இருந்தாலும் நீங்கள் அதில் சக்ஸஸ் பண்ணுவீங்க. ஸோ இந்த மாதத்தில் அவசரம் அவசியம் இருந்தாலும் நீங்கள் நீங்கள் லோனை அவாய்ட் பண்ணுங்கள். இது ரொம்ப முக்கியம். எங்களுடைய மேரிட் லைஃப்பை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் பத்தொன்பதாம் தேதி வரைக்கும் நல்லா இருக்குது. ஸோ மகிழ்ச்சி சந்தோஷம் உண்டு. பத்தொன்பதாம் தேதிக்கு அப்புறம் கணவன் மனைவி உறவு பிரிவு பிரச்சனைகள் இருக்குது, போராட்டங்கள் இருக்குது. அல்லது ரெண்டு பேரில் யாருக்காவது ஒரு ஆளுக்கு தேவையற்ற விரயங்களையும் நஷ்டங்களையும் வைத்திய செலவுகளையும் சந்திப்பதற்கான சூழ்நிலைகள் உண்டு. ஸோ இந்த மாதத்தில் முதலே சொன்ன மாதிரி ஹையர் எஜுகேஷன் நல்லா இருக்குது. யாரெல்லாம் எக்ஸ்போர்ட் பண்ணுறீங்க, யாரெல்லாம் இம்போர்ட் பண்ணிகிட்ருக்கீங்களோ உங்களுக்கு தொழில் நல்லா இருக்கும். உங்களுக்கு அதில் அவுட்ஸ்டாண்டிங் பணங்கள் எதுவும் வராமல் இருந்தால் அது வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஒரு நீண்ட தூர ஜேர்னி போகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. நான் முதலே சொன்ன மாதிரி தெய்வ தரிசனம், ஆலய தரிசனம், இறைவனுடைய அனுகிரகம், இறைவனுடைய அனுகூலமான காலகட்டங்கள் உண்டு. ரொம்ப நாளாக கிட்ஸ் இல்லை, குழந்தை இல்லைங்கிறவங்களுக்கு குழந்தைக்கான வாய்ப்பு, குழந்தைகளால் உங்களுக்கு மகிழ்ச்சி சந்தோஷம், குழந்தைகளால் நற்பலன்கள், இது அத்தனையும் இந்த மாதம் இருக்குது. குழந்தைக்காக ட்ரீட்மெண்ட் எடுத்தும் சக்ஸஸ்ஃபுல் ஆகலைங்கிறவங்களுக்கு கண்டிப்பாக உங்களுடைய ட்ரீட்மெண்ட் சக்ஸஸ் ஆகும். ஆக ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு தெய்வ அனுகூலம் என்பது இந்த மாதம் இருந்துக்கிட்டே இருக்குது. ஸோ இந்த மாதம் முழுவதுமே நீங்கள் விநாயகரை தரிசனம் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லை, எங்கெல்லாம் பெருமாள் ஸ்தலங்கள் இருக்கோ அங்கெல்லாம் தாயாருடைய வழிபாடு ரொம்ப முக்கியம். அதுலேயும் சிவன் கோயிலில் இருக்கக்கூடிய துர்க்கையையும் பைரவரையும் பிரதானமாக வழிபாடு பண்ணுங்கள். அதுலேயும் சிவன் கோயிலில் இருக்கக்கூடிய நந்தியம் பெருமானை நல்லா வழிபாடு பண்ணுங்கள். உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றம், முன்னேற்றம் தெய்வ அனுகூலத்தால் உங்களுக்கு அமையும். நன்றி, வணக்கம்.